Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான மேக்கிங் photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் சூர்யாவோட ஃப்ரெண்டு மேக்கப் பண்ணுறப்போ ஷூட்டிங் அப்போ எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணி மூன்று முடிச்சு சீரியல் கேங் எப்பயுமே ரொம்பவே பாசிட்டிவ் வைபாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூர்யா, நந்தினி, சூர்யாவோட ஃப்ரெண்ட், ஃபேமிலி இப்படி எல்லாருமே கோயிலில் இருக்காங்க. அப்போ எடுத்த இந்த photos அண்ட் மேக்கிங் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்குறப்பவே தெரியுது சூர்யா, நந்தினி, சூர்யா ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இவங்க மூணு பேர்த்த வச்சு ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. சூர்யா, நந்தினி ரெண்டு பேர் கழுத்துலையுமே மாலை இருக்கு. ஸோ எதனால கோயிலுக்கு வந்திருக்காங்க, என்ன மாதிரி அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோடில் நந்தினி அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுந்தரவல்லி அதை தடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. நந்தினி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுற மாதிரி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்னால் ஒரு திதி கூட கொடுக்க முடியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஸோ சூர்யா இதை பார்த்துட்டு என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக போயிட்டுருக்கு. சூர்யா, நந்தினி ரெண்டு பேரோட ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ கோயிலில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி மூன்று முடிச்சு சீரியல் லாஸ்ட் வீக் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பிளேஸில் வந்திருந்தது. இப்போது வரப்போகிற வீக்கில் என்ன மாதிரி டிஆர்பி ரேட்டிங் வாங்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த மேக்கிங் photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.